வந்து ஏனாதானு, அதாவது எவ்வளவு பிரதமர் நாங்க பாத்துக்கிறோம், இவ்வளவு மட்டமா பேசும் போது பிரதமரை நாங்க பார்க்கவே இல்லை. ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னார, கொஞ்சம் சொல்றேன் கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல, பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடுவானே தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். நான் அதெல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன்.
இன்றைக்கு ஒரு சில தலைவர்கள் 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வருகை தந்து ஏதோ தமிழகத்தில் தொடர்ந்து பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து தமிழக மக்களுக்கு உழைத்தது போலவும் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தது போலவும் தன்னை பறைச்சாற்றிக் கொண்டு தகுதியை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஒப்பிட்டு பேசுகின்றார். நான் இந்த மேடையிலே கூறிக்கொள்வேன், அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவருக்கு தகுதி என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திலே கொடிபிடித்து இடி முழக்கமிடுகின்ற ஒரு தொண்டனுக்கு கூட இணையாகாத தகுதிதான் உங்களுடைய தகுதி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அமைச்சர்கள் என்பதால் சற்று அடக்கி வாசிக்கொண்டே இருக்கின்றோம். எங்களை பொறுத்தளவில் கொள்கை என்பது அண்ணா அவர்கள் சொன்னது போல இடுப்பில் கட்டிய வேட்டித்தான், பதவி என்பது தோளிலே போட்டுக் கொண்டிருக்கின்ற துண்டு. இயக்கத்திற்காக, இந்த இயக்கத்தின் தலைவருக்காக எதை வேண்டுமானாலும் துறப்பதற்கு தயாராக இருக்கின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த மேடையில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுடைய துயர் களைவதற்கு, துன்பப்படுகின்ற மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு தமிழகத்திற்கு வருவதற்கு வக்கில்லாத பாரத பிரதமர் அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த ஆண்டு மாத்திரம் 6 முறை வருகை தந்திருக்கின்றார். இன்னும் 2 முறை இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள் வருவதாக இருக்கின்றார்.